அதியனுக்கு ஒரு நெல்லிக்கனி அவ்வை தர்றா. எதுக்கு? அதியன் இந்த மண்ணிலே நெடுங்காலம் வாழ வேண்டும் என்று பெறப்பட்ட நெல்லிக்கனியை அதியன் அவ்வைக்கே திரும்ப தர்றான். எதற்காக? அந்த தமிழ் மூதாட்டி இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்பதற்கல்ல, அருமை தமிழ் மொழி இந்த மண்ணிலே நெடுங்காலம் வாழ வேண்டும் என்பதற்கு தருகிறான். இங்கேதான் நம்முடைய தமிழ் மொழியை அரண்மனைகள் வளர்த்தன, அரசர்கள் வளர்த்தார்கள். அங்கிருந்து தமிழை பார்க்கிறோம். 7ஆம் நூற்றாண்டு ஒரு பெரிய கேள்வி, பண்பாட்டு போராட்டம். வாழ்க்கை பொய், உறவுகள் பொய், நட்பு பொய், சுற்றம் பொய், எல்லாம் பொய், ஓடு, வீட்டை விட்டு வெளியே ஓடு, இடுகாடு நோக்கி ஓடு என்று புறநெறிகள் படையெடுத்த போது வாழ்க்கை எப்படி பொய்யாகி போகும்? உன் இன்பத்திற்காக சிரித்து, உன் துன்பத்திற்காக அழுது, உன்னோடு தோளோடு தோள் கொடுக்கிற வாழ்க்கை துணை நலம் எப்படி பொய்யாகி போகும் என்று கேட்டதுதான் தமிழ் பண்பாட்டு தடம். 7ஆம் நூற்றாண்டிலே ஒரு முனையில் திருஞான சம்பந்தர், மறுமுனையில் சமணர்கள். இந்த போராட்டம் ஒரு பண்பாட்டு போராட்டம், ஒரு மொழி போராட்டம். அதை சமய போராட்டமாய் தலைமை தாங்கி நடத்தினார் ஞானசம்பந்த பெருமான். உலகத்திலேயே ஒரு சமயத்தை தாங்கி பிடித்த பெருமை ஒரு மொழிக்கு இருக்குமே ஆனால் அது தன்னார் தமிழ் மொழி ஒன்றுக்குத்தான் இருக்க முடியும். ஞானசம்பந்த பெருமானின் வெற்றி எப்படி பிரகடனம் செய்யப்படுகிறது? அது ஒரு சமயத்தின் வெற்றியாக பிரகடனம் செய்யப்படவில்லை. செழுந்தமிழ் வழக்கு அயல் வழக்கின் துறை வெல்ல இருக்கிறது என்று பிரகடனம் செய்யப்படுகிறது. அங்கேதான் நம்முடைய அருமை தமிழ் மொழி சமயத்தால் உயர்த்தி பிடிக்கப்படுகிறது. அங்கிருந்து வருகிறோம் 20ஆம் நூற்றாண்டு தொடக்கம். நாடு விடுதலை எதிர்பார்த்து தவம் கிடக்கிறது. ஆகாயத்தை அண்ணாந்து பார்க்க அச்சப்பட்டு கிடக்கிற மக்கள் கஞ்சி குடிப்பதற்கிலார், அதன் காரணங்கள் இவை என்னும் அறிவுமிலார். பஞ்சமோ பஞ்சமென்றே நிதம் பரிதவித்தே உயிர் துடிதுடித்தே துஞ்சி மடிகின்றாரே, இவர் துயர்தனை தீர்க்க ஓர் வழியில்லையோ என்று அழுது புலம்பிக் கிடக்கிற மக்களுக்குத்தான் தமிழில் ஆயுத எழுத்து ஒன்றா? இல்லை. வெள்ளையருக்கு எதிரான எல்லா போராட்டங்களுக்கும் என் தமிழின் அத்தனை எழுத்துக்களும் ஆயுத எழுத்துக்கள் என்று தோன்றினான் பாரதி. அவன் காலத்தில் நாட்டு விடுதலை போராட்ட களத்திற்கு தமிழ் தன்னை தாரை வார்த்தது. பாரதியின் தாசன் வருவான். அவன் காலத்தில் தான் கடைக்கோடி மனிதனின் பந்திக்கு தமிழ் பரிமாறப்பட்டது. தமிழ் நடந்து வந்த தடம், அரண்மனைகளில் உலா வந்த தமிழ், ஆலய வாசம் செய்த தமிழ், நாட்டு விடுதலைக்கு தன்னை ஒப்படைத்த தமிழ், கடைக்கோடி மனிதன் வீட்டு கதவை தட்டிய தமிழ். இந்த தடத்திலேதான் நாம் எண்ணி பார்க்கிறோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எந்த சமயத்தின் அடையாளத்தையும் பூசிக்கொள்ளாமல் எந்த அரசுக்கும் வெண்சாமரம் வீசாமல், எந்த தனி மனிதனுக்கும் துதி பாடாமல், உலக மானுடத்தின் உயர்வுக்காகவே பாடப்பட்ட ஒரு அறநூல் இருக்குமே ஆனால் அது தேனார் தீந்தமிழ் திருக்குறள் ஒன்றாகத்தான் இருக்கும். எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் பேசிய மொழி அல்ல, மக்களின் வாழ்க்கைக்கு இலக்கணம் பேசிய மொழி. காயப்பட்ட மொழி, சேதப்பட்ட மொழி, ஒதுக்கப்பட்ட மொழி, புறந்தள்ளப்பட்ட மொழி செம்மொழி சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு என்ன காரணம்? ஒரு தமிழ் செம்மொழி, ஒரு மொழி செம்மொழி என்று அறிவிக்கப்பட வேண்டுமானால் அதற்கு 11 பண்புகள் இருக்க வேண்டும் என்பார்கள் புலவர் பதுமனார் போன்ற பேரறிஞர்கள். 11 பண்புகளை கொண்டிருந்தால்தான் அதற்கு செம்மொழித்தன்மை உண்டு. அதில் மிக முக்கியமான பண்பு இலக்கிய வளம். இலக்கிய வளத்தில் நல்ல அறிவு சார்ந்த, தொன்மை சார்ந்த, காலவெள்ளத்தை கடந்து நிற்கிற நூல்கள் தேவை. அப்படிப்பட்ட நூல்களில் முதன்மை நூலாக விளங்குவதுதான் தேனார் தீந்தமிழ் திருக்குறள். ஹர்ஷன் பிரபு வைஸ்ராயாய் ஹர்ஷன் பிரபு இருக்கிறார். இந்திய நாட்டு கல்லூரிகளுக்கு, உயர்கல்வி உலகத்திற்கு அந்தந்த மாநில மக்கள் பேசுகிற மொழியை தாய்மொழியை பாடத்திட்டமாக வைக்கலாமா, ஒரு மொழியாக வைக்கலாமா என்று சிந்திக்கிறார். அந்த திட்டத்தை யாரிடம் ஒப்படைப்பது என்று யோசிக்கிறார். சென்னை பல்கலைக்கழகத்திடம் ஒப்படைக்கிறார். இந்தியாவில் இருக்கிற கல்லூரிகளில் ஒரு பாடத்திட்டத்தில் தாய்மொழியை ஒரு பாடமொழியாக வைக்கலாமா, அதற்கு ஆலோசனை சொல்லுங்க. சென்னை பல்கலைக்கழகத்திற்கு அந்த திட்டம் வந்தது. ஆனால் பலர் சொன்னார்கள், சமஸ்கிருதம் தான் நம்முடைய பாடத்திட்டத்தில் இருக்க வேணும். என்ன காரணம்? அதற்கு செம்மொழித்தன்மை உண்டு என்று. சென்னை பல்கலைக்கழகத்திடம் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்ட போது மூசி பூரணலிங்கம் பிள்ளையும் பரிதிமாற் கலைஞரும் ஓடோடி சென்று சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரை சந்தித்து, பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தை சந்தித்து வைத்த வாதம் இதுதான்: தமிழ்நாட்டு கல்லூரிகளில் தமிழை ஒரு பாடமொழியாக வைக்க வேண்டும். அதற்கு என்ன தேவை? தமிழ் செம்மொழி என்பதை நிரூபிப்பதற்கு போதுமான ஆதாரங்கள் இருக்கிறது, தமிழ் செம்மொழிதான் என்று திட்டவட்டமாக அறிவித்தார்கள். அதற்கு பிறகு தமிழகத்தின் கல்லூரிகளில் தமிழ் தாய்மொழி, தமிழ் ஒரு பாடமாக வைக்கப்பட்டது. ஆக தமிழ் கடந்து வந்த தடங்களிலே செம்மொழித்தன்மை தமிழ் இருப்பதற்கு முக்கிய காரணம் தேனார் தமிழ் திருக்குறளை தன்னிடம் பெற்றதும் ஒரு காரணம். அந்த நிலையில் இந்த தமிழை எடுத்துச் செல்ல யார் இருக்கிறார்கள், திருக்குறளை எடுத்துச் செல்ல யார் இருக்கிறார்கள் என்று காலம் காத்து கிடந்த போது உலக திருக்குறள் பேரவையை தமிழக திருக்குறள் பேரவை என்று தொடங்கி 1970களில் நம்முடைய தவத்திரு குன்றக்குடி அடிகள் பெருமான் தொடங்கி அன்றே நம்முடைய ரத்தனகிரியில் 1980களிலேயே நம்முடைய தவத்திரு பாலமுடிமை சாமிகளின் தலைமையில் எத்தனை மாநாடுகள், எத்தனை கருத்தரங்குகள், எத்தனை உரைவீச்சுக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திருக்குறளுக்கு உரையாசிரியர்கள் நூற்றுக்கணக்கில் உண்டு.
திருக்குறளை பேசுகிறவர்கள் ஆயிரக்கணக்கில் உண்டு. ஆனால் திருக்குறளை அமைதியாக காலவெள்ளத்தை கடந்து நிற்கத்தக்க வகையில் பரப்புபவர்கள் இருக்கிறார்களா என்றால் அதில் முதன்மையாய் நிற்பவர் நம் தவத்திரு பாலமுருகனடிமை சாமிகள். புத்த மதத்தை அசோகன் பரப்பியதைப் போல மௌனத் தவமிருந்து கொண்டு திருக்குறளை, தமிழை அவர் பரப்புவதற்கு எல்லை இல்லை. தமிழ்நாட்டு கோவில்களிலே தமிழர்ச்சனை ஒழிக்க வேண்டும் என்று நம்முடைய குன்றக்குடி அடிகள் பெருமான் 1962இல் போராடினார்கள். அப்போது நடைபெற்ற போராட்டத்தில் அந்நாளைய முதலமைச்சர் பக்தவச்சலம் அவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தமிழர்ச்சனையை சர் பி.டி. ராஜன் அவர்கள் முன்னிலையில் தொடங்கி வைக்கிறார்கள். அதற்கு களம் அமைத்தவர்கள் தவத்திரு குன்றக்குடி அடிகள் பெருமான் போன்ற பெருமக்கள். அன்றைக்கு 1961இல் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தொடங்கப்பட்ட தமிழர்ச்சனை அதற்கு பிறகு உரத்து ஒழிக்கப்படவில்லை. அதை உரத்து ஒழிக்கச் செய்த பெருமை தவத்திரு பாலமுருகனடிமை சாமிகளுக்கு உண்டு. காலம் கருதி நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். அர்ச்சனை பாட்டேயாகும், ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்று சுந்தரப்பெருமானுக்கு இறைவனிட்ட ஆணை. அரசின் ஆணை அல்ல, அது ஆண்டவனின் ஆணை. ஆண்டவன் ஆணையிட்டாலும் ஒழிக்கப்படாத தமிழை ஒழிக்கச் செய்தவர் நம்முடைய தவத்திரு பாலமுருகனடிமை சாமிகள். எண்ணி பார்க்க வேண்டும். மணிவாசகர் ஒரு கேள்வி கேட்பார், இறைவனோடு வாக்குவாதம். தந்தது உந்தன்னை கொண்டது என்றென்னை சங்கரா ஆர்களோ சதுரர். உனக்கு எனக்கு உறவையா? எல்லா உறவும் இன்னைக்கு வர்த்தகம்தான், கார்ப்பரேட் பேரம்தான். எல்லா உறவும் வணிகமாக இருக்கிற போது, குடும்ப உறவு கூட வணிக உறவாக இருக்கிற போது என்ன செய்யணும்? கடவுளோட இருக்கிற உறவு கூட வர்த்தகம்தான். மணிவாசகருக்கும் இறைவனுக்கும் வாக்குவாதம், ஒரு உரையாடல், மௌன உரையாடல். சாமி மௌனமா தவம் இருக்கிறது போல. யானோ அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன். மாணிக்கவாசகர் சொல்றார், நான் ஆன்மா, கடைக்கோடி மனிதன், எனக்கு பேரின்ப பெருவெள்ளம் கிடைத்திருக்கிறது, முக்தி அடைந்து விட்டேன், பிறவிப்பிணி நீங்கி விட்டேன். ஆனால் ஏன்ட்டிருந்து உனக்கு என்னையா கிடைச்சிருக்கு? மணிவாசகர் கேட்கிறார். அமைதியாய் சிரித்து கொண்டு மோன தவமிருந்து இறைவன் சொல்லுகிறாரு, அப்படியா, உனக்கும் எனக்கும் ஏற்பட்ட உறவில் நீ பிறவிப்பிணி நீங்கி விட்டாய், முக்தி அடைந்து விட்டாய். ஆனால் எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு கேட்குறியே. உலகமே அழிய போகுது. இப்போ சுனாமியை சொன்னாங்களே, அது மாதிரி ஒரு பிரளயம். அந்த பிரளயத்தில் அனைவருமே அழிந்து விடுவார்கள், உலகமே இருக்காது, புல் பூண்டுகள் இருக்காது, நானே தனியனாய் இருப்பேன். அப்போ எனக்கும் தனிமை துன்பம் ஏற்படும். அந்த தனிமை துன்பத்தை நான் எப்படி தீர்த்துக்கலாம்? அதுக்கு எனக்கு கிடைத்த ஒரே மருந்து மணிவாசகர் தந்த தேனார் தீந்தமிழ் திருவாசகம் என்று இறைவன் சொல்வார்.
அதுபோக ஆன்மாவை ஈடேற்றணும். எப்படி நம்ம நிறைய கல்வி நிறுவனங்கள் ஐயா விஸ்வநாதன் ஐயா நடத்துகிறாங்க, சாமிகள் பள்ளி நடத்துகிறாங்க. ஒரு ஆசிரியர் யார் நல்ல ஆசிரியர்? நல்ல ஆசிரியர் விருது பெறுறது மட்டும் இல்லை, எல்லா ஆசிரியரும் நல்ல ஆசிரியராக தான் இருக்கணும். ஆசிரியர் என்றால் நம்ம பதுமனார் ஐயாவை போல நல்ல ஆசிரியராக தான் இருக்கணும். அவருடைய வகுப்பறையில் இருக்கிற எல்லாரும் தேர்ச்சி அடையணும். கொரோனா பாஸ் இல்லை, படிக்க வைத்து ஆள் பாஸ் செய்யணும். அப்படிப்பட்ட சூழலை உருவாக்க வேண்டும் என்றால் தன்னுடைய வகுப்பறையில் எல்லா மாணவர்களையும் தேர்ச்சி அடைய வைப்பது ஒரு ஆசிரியரின் கடமை என்றால், ஒரு ஞானாசிரியரின் கடமை என்ன? உலகத்தின் அத்தனை உயிர்களை ஈடேற்ற வேண்டும். உலகத்தின் அத்தனை உயிர்களை ஈடேற்ற என்ன வேணும்? அவரே வீதிக்கு வர முடியாதுல்ல. ஒரு மணிவாசகரை வைகை ஆத்தங்கரையில் போய் அடித்தார். எத்தனை முறை ஆன்மாக்களை அடிப்பது, எத்தனை உயிர்களை துன்புறுத்துவது? ஒரே வழி இதுதான். யாரெல்லாம் திருவாசகத்தை ஓதுகிறார்களோ அவர்கள் இறைவனின் திருவருள் இன்பத்தை எளிதாக பெறுவார்களாம். திருவாசகத்தை ஓதுகிற போது ஆன்மா ஈடேறும். கொஞ்ச காலத்தில் விஸ்வநாதன் ஐயாவும் திருவாசகத்தை படிப்பாங்க, திருக்குறளை படிப்பதைப் போல. ஆக ஆன்மாவின் ஈடேற்றத்திற்கு திருவாசகம் மருந்து என்ற நிலையில் இறைவன் சொல்வாராம், மணிவாசகருக்கு எனக்கு இருக்கிற உறவுல எனக்கு திருவாசகம் கிடைத்து விட்டது, திருவாசகத்தின் மூலமாக உலகத்து உயிர்கள் ஈடேறும், அதனால் நான் தான் லாபம் பெற்றேன் என்பாராம். தந்தது உந்தன்னை கொண்டது என்றன்னை சங்கரா ஆர்களோ சதுரர். அந்த திருமுறைகளை, அந்த திருவாசகத்தை இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் மையமாக விளங்குகிற மண்மலையாய் இருந்ததை ரத்தினமலையாக ஆக்கிய நம்முடைய தவத்திரு பாலமுருடிமை சாமிகள் தமிழ் அர்ச்சனையை, திருமுறை மாநாட்டை, தெய்வத்தமிழ் குடமுழுக்கை நடத்துவது மிக பொருத்தமானது, சிறப்புக்குரியது. மிகப்பெரிய போராட்டத்தில் அதை அவர்கள் வென்றிருக்கிறார்கள். திருக்குறளுக்கு மட்டும் அவங்களுக்கு விருது இல்லை, தெய்வத்தமிழை வளர்த்ததற்கு அவர்களுக்கு பல விருதை கொடுக்கலாம். இந்த ஸ்வீட் ஸ்டால்காரர் கூட முன்னாடி உட்கார்ந்திருக்கிறார். ஆக இப்படி நாம் நிறைய சிந்திக்கலாம். காலம் கருதி சுருக்கமாக சொன்னால், நீங்கள் சாமியினுடைய கோயிலை பார்க்குறோம், கல்லெல்லாம் பேசுகிற பொற்சிலைகள், மண்ணெல்லாம் விண்முட்டுகிற கோபுரங்கள், வண்ணங்களெல்லாம் உயிர்ப்புடைய ஓவியங்கள். ஒரு மகத்தான மாற்றம் அந்த ரத்தனகிரியில் சச்சிதானந்தத்தை ஆட்கொண்டதன் மூலம் பாலமுருகன் சுவாமிகளின் இதய கோவிலில் நம்முடைய சச்சிதானந்தம் அவர்கள் பாலமுருகனை அடிமைகளாக மாறியதன் மூலம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் அங்கே நிகழ்ந்திருக்கிறது அந்த மலையில். அதை விட பெரிய மாற்றம் என்ன? போன ஆண்டு இதே திங்களில், இதே பிப்ரவரி திங்களில் உலகமே போற்றத்தக்க வகையில் உலகத்தின் இன்னொரு அதிசயமாக ஏறத்தாழ 15 கோடிகளுக்கு மேல் செலவழித்து ஒரு அற்புதமான திருக்குளத்தை எழுப்பியிருக்கிறார். ஒரு செய்தியை நீங்கள் நினைக்கணும்.
ஒரு காலத்தில் மன்னர்கள் திருக்குளத்தை எழுப்பினார், கோயிலை கட்டினாங்க, குளங்களை வெட்டினாங்க. எங்கள் செட்டிநாட்டு பகுதிக்கு வந்தீங்கன்னா ஐயா விஸ்வநாதன் ஐயா அவர்கள் அடிக்கடி வந்திருக்கிறாங்க, மாதவன் ஐயா பள்ளிக்கூடத்துக்கே வந்திருக்கிறாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நகரத்தார்கள் கோவிலுக்கு கோயிலை கட்டுவாங்க, குளத்தை வெட்டுவாங்க. குளத்தை வெட்டி மண்ணெடுத்து கோயில் கட்டுவார்கள். அருமையான கட்டுமான பணிகளோடு இருக்கக்கூடிய குளங்கள். மன்னர்களும் பெரிய செல்வந்தர்களும் கட்ட வேண்டிய அந்த திருப்பணியை முனிவராயிருந்து சாதித்தவர், மோனத்தவமிருந்து முனிவராய் சாதித்தவர் தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகள். நிறைய சிந்திக்கலாம். திருக்குறளை வளர்த்தாங்க. ஏன்? திருக்குறள் அறிவு சார்ந்தது, ஆன்மீகத்திற்கு எதிரானதல்ல திருக்குறள், மூடநம்பிக்கைக்கு எதிரானது. அந்த நிலையில் ஆன்மீகத்திற்கு எதிரான நிலையில் அது ஆன்மீகத்திற்கான வாய்ப்பான திசையில் இறை நம்பிக்கையும் மனித முயற்சியும் இணைந்து பயணம் செய்வதுதான் ஆன்மீக தடம் என்று வலியுறுத்தியது திருக்குறள். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதம் மெய்வருத்த கூலி தரும் என்றது. தனக்கு உவமையில்லாதான் தாள் சேர்ந்தார்க்கெல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இறை நம்பிக்கையோடு தான் தொடங்குகிறார் திருவள்ளுவர். இறை நம்பிக்கையும் மனித முயற்சியும் இணைந்து பயணிக்கணும். ஆனால் என்ன செய்கிறோம் நம்ம? பல நேரங்களில் நாம் நூலகத்தில் கற்பதும் தேர்வுகளுக்கு கற்பதுமே வாழ்க்கைன்னு நினைக்கிறோம். உண்மையான கற்றல் என்ன? திருவள்ளுவர் தான் தெளிவாக சொன்னார். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்றார். பேருக்கு முன்னால் பட்டங்களை பொறிப்பதல்ல, அருமையாக உரைவீச்சை தருவதல்ல, நூல்களை எழுதி குவிப்பதல்ல அறிவின் அடையாளம். நேற்று உலகத்திற்கு எந்த துன்பம் இருந்ததோ அந்த துன்பத்தை எது இன்பமாக மாற்றி காட்டுகிறதோ அதற்கு பெயர்தான் அறிவு என்றார். அறிவு அச்சம் காக்கும் கருவி என்றார். சுனாமி இருந்தது, கொரோனா வந்தது, இன்று நாளை எந்த துயரம் வேண்டுமானால் வரும். எந்த துயரம் வந்தாலும் மானுடம் வீழாது வாழும் என்று சொல்வதுதான் அறிவுடைமை. அதைத்தான் திருவள்ளுவர் வலியுறுத்தினார். ஐன்ஸ்டீன் ஒரு பெரிய பிரகடனம் செய்தார். உலகத்தின் மகத்தான விஞ்ஞானி என்ற நிலைப்பாட்டில் அடக்கத்தோடு தான் அதை பிரகடனம் செய்தார். சார்பு கொள்கை, தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி, அதை பிரகடனம் செய்த போது பாராட்டு குவிந்தது. எங்கு பார்த்தாலும் அவருக்கு பாராட்டு, சலிச்சு போயிட்டார். ஒரு பாராட்டு விழா இது போல. அப்போ ஐன்ஸ்டீன் வந்தார். எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குப்பா, நான் மேடைக்கு வந்து மாலை வாங்க முடியாது, கடைசி இருக்கையில இருந்து தூங்குறேன். டிரைவரை கூப்பிட்டு எனக்கு பதிலாக நீ போய் இன்னைக்கு பாராட்ட வாங்கிக்க. ஐயா நான் போனால் தருவாங்களா? தோற்றத்தில் ஐன்ஸ்டீனை போலவே டிரைவரும் இருப்பார், ஒரு டூப்ளிகேட் ஐன்ஸ்டீனை போலவே இருப்பார். போப்பா அவங்களுக்கு அடையாளம் தெரியாது, நான் தான் ஐன்ஸ்டீன் சொல்லி நீ பாராட்டை வாங்கிட்டு வா, நான் கடைசி இருக்கையில் தூங்கிக்கிட்டு இருக்கேன்னு கடைசி இருக்கையில் அவர் ரிலாக்ஸாக தூங்குறார்.
டிரைவர் ஐன்ஸ்டீன் மேடைக்கு வர்றார். மேடை வந்து அவர் பரிசு வாங்க போகிறார். அந்த நேரம் கூட்டத்தில் வந்து ஒருத்தன் எந்திரிச்சான். கொஞ்சம் நில்லுப்பா, எதுக்கு உனக்கு பரிசுன்னாரு. டிரைவர் எதுவும் பேசலை. நீ என்ன தேற்றத்தில் தியரியில் சொல்லியிருக்கிற, E equal to MC ஸ்கொயர்னு சொன்ன, தப்பு. E equal to MC cube தான் வரணும். MC square எப்படி வந்துச்சுன்னு இப்போ நிரூபிச்சுட்டு பரிசு வாங்கினார். டிரைவர் அசலலை, டிரைவர் எந்ததுக்கு கவலைப்படலை. என்ன நீ கேள்வி கேட்குறன்னார். E equal to MC ஸ்கொயர்னு வரக்கூடாது, MC cube தான் வரணும்னு திரும்ப சொன்னார். கொஞ்சம் நில்லுப்பா, இதெல்லாம் ஒரு கேள்வின்னு ஏன்ட்ட கேட்குறியா, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன், என் டிரைவர் பதில் சொல்லுவார். எப்பா டிரைவர் மேலே வாப்பான்னார். உண்மையான சயின்டிஸ்ட் கடைசி இருக்கையிலிருந்து மேலே வந்து ஐன்ஸ்டீன் அவருக்கு விளக்கம் சொல்லி பரிசு வாங்கினார். இதுக்கு என்ன பேர் என்றால் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லுகிறார், அறிவு அற்றம் காக்கும் கருவி என்கிறார். இப்படி நிறைய சிந்திக்கலாம். காலம் கருதி நம்முடைய சாமிகளின் மகத்தான பணிகளை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். பூசலார் என்ற அடியவர் இதயத்தில் இறைவன் எழுந்து அருள்பாலித்தான். பெரிய மன்னன் பல்லவ மன்னன் கட்டிய கற்றளி கோயிலுக்கு வரல, ஒரு அடியவர் எழுப்பிய இதய கோவிலில் இறைவன் எழுந்து அருள்பாலிக்கிறான். நாள் நேரம் நிச்சயிக்கப்பட்டது. அதுக்கு போல அடியவர் மனதால் கட்டிய கற்பனை கோவிலில் இறைவன் எழுந்து அருள்பாலிக்கிறான். அதை போன்ற அன்பைத்தான் பாலமுருகன், மலைமேல் இருக்கிற பாலமுருகன் நம்முடைய சாமிகளுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அதன் விளைவுதான் ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. அந்த குறளுக்கு சாமி தான் இலக்கணம். ஒரு பெரிய குளத்தை வெட்டினாங்க, பல கோடி மதிப்பில், எவருமே செய்ய முடியாத பணி. அது மட்டும் இல்லை, அந்த பணி எதற்கு, எப்படி வந்தவங்களெல்லாம் உபசரிக்கிறாங்களோ. அங்கே ரத்தனகிரிக்கு போனால் வயிற்றுக்கும் உணவுண்டு செவிக்கும் உணவுண்டு, ஒரு சேர இரு அமுதையும் படைக்கிற சாமிக்கு ஊருணி நீர் இருந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்பதற்கான முழுமையான இலக்கணம்தான் நம் தவத்திரு பாலமுருடிமை சாமிகள் கடந்த ஆண்டு குரு பூஜையின் போது நம்முடைய ஆதீனத்தில் இந்த திருவள்ளுவர் விருதுக்கெல்லாம் முன்னாடி உண்மையான அன்பின் அடித்தளத்தில் நம்முடைய தவத்திரு பாலமுடிமை சாமிகள் ஆற்றிய அரும்பெரும் பணியை, உலகத்தில் எவரும் செய்ய முடியாத அரும்பெரும் சாதனையை சாமிகள் ஆற்றியதற்காக நம்முடைய திருமடத்தில் ஒரு எளிய பாராட்டு விழா நடத்தி அந்த பாராட்டில் ஒரு பட்டயத்தை வாசித்தோம். அதையே இப்போது பாராட்டு உரையாக அவர்களுக்கு வாசித்து வழங்கிவிட்டு அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெற ஆசைப்படுகிறோம்.
கடந்த மே மாதம் 4ஆம் தேதி நம்முடைய குன்றக்குடி ஆதீன குரு பூஜையில் வழங்கப்பட்ட பாராட்டு பட்டயம். தனிப்பெரும் தவயோகி வாழ்க பல்லாண்டு. தவத்திரு பாலமுருகனடிமை சாமிகள் தனிப்பெரும் தவயோகி, நாளும் நற்றமிழ் வளர்க்கும் தமிழ்மா முனிவர், கீழ்மின்னலில் தோன்றிய ஞான ஒளி, திக்கட்டும் திருக்குறள் பரப்பும் தீந்தமிழ் திருக்குறள் செம்மல். திருவள்ளுவர் விருதுக்கு முன்னாடியே வழங்கினது. சச்சிதானந்தம் என்ற இளைஞரே தம் பேரானந்தம் என்று, சச்சிதானந்தம் என்ற இளைஞரே தம் பேரானந்தம் என்று அருள்மிகு பாலமுருகன் சச்சிதானந்தத்தை தம் அடிமையாக ஆட்படுத்தினார். பாலமுருகன் அடிமையாய். அதனால் கல்லெல்லாம் பேசும் பொற்சிலைகளாயிற்று, மண்ணெல்லாம் விண்முட்டும் கோபுரங்களாயிற்று, வண்ணங்களெல்லாம் உயிர்ப்புடைய ஓவியங்களாயிற்று. மண் குன்றோ இரத்தினகிரியில் மரகதக் குன்று ஆகியது. இன்று விண்முட்டும் ஆலயத்தில் பாலமுருகன் வீற்றிருக்கிறார். தவத்திரு பாலமுருகனடிமை சாமிகள் அருள்மிகு பாலமுருகன் உலாவர வனப்புமிக்க திருக்குளம் எழுப்பியுள்ளார். அருள்மிகு பாலமுருகன் சுவாமி எங்கே இருக்க விரும்புகிறார்? அருள்மிகு பாலமுருகன் சாமி எங்கே இருக்க விரும்புகிறார்? தவத்திரு பாலமுருகனடிமை சாமிகள் எழுப்பிய விண்முட்டும் ஆலயத்திலா? அங்கே பாலமுருகன் எங்கே இருக்க விரும்புகிறாரு? அந்த ஆலயத்திலா? மண்வெட்டி மாதவம் புரிந்து பொன்கொட்டி புதுப்பிய வனப்புமிகு திருக்குளத்திலா? கோயிலில் இருக்க விரும்புகிறாரா? இப்போ கட்டின குளத்தில் இருக்க விரும்புகிறாரா? அவர் எங்கேயும் இருக்க விரும்பல. அருள்மிகு பாலமுருகன் சாமி எழுந்து அருள்பாலிப்பதெல்லாம் தவத்திரு பாலமுருகனடிமை சாமியின் இதய கோவிலிலேதான். பக்தர்கள் அன்பர்கள் உள்ளத்தில் பாலமுருகனடிமை சாமிகள் வீற்றிருக்கிறார். குன்றக்குடிக்கும் ரத்தினகிரிக்கும் உறவு பாலம் விட்டவரே, குன்றக்குடிக்கும் ரத்தினகிரிக்கும் உறவு பாலம் விட்டவரே, அன்பு பாலம் அமைத்தவரே தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகள். கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் மண் உள்ளளவும் விண் உள்ளளவும் காற்று உள்ளளவும் தவத்திரு பாலமுருகனடிமை சாமிகளின் திருத்தொண்டு தீந்தமிழ் தொண்டு நிலைத்து நிற்கும். வாழ்க தவத்திரு பாலமுருகனடிமை சாமிகள், அவர்கள் புகழ் வளர்க, அவரது திருத்தொண்டு வளர்க என்றும் வேண்டும் இன்ப அன்புடன் பொன்னம்பல அடிகளார்.
இது சொல்லிடலாம் சாப்பாடு ஏன்னா அது அவங்க சொல்ல பசி.
ஏன் நான் சொல்லிடுறேன், பேசுகிறேன்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கும் ஆசையாக இருக்கா? இதுதான் அதனுடைய பர்ஃபெக்ட் டைமிங். ஏன்னா நம்ம வேலூர் மரியா ஹவுசிங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய வீடு நீங்கள் புக் பண்ணக்கூடிய டைமில் உங்களுக்கு வந்து லக்கி கூப்பனாக 25,000 to 1 lakh வரைக்குமே ஆஃபர் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய கிரக பிரவேசம் டைமில் உங்களுக்கு TV, fridge or washing machines அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவும் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் கன்சல்டேஷன் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இது மாதிரி பெஸ்ட் ஆஃபர் இனி எப்போவுமே கிடைக்காது. இமீடியட்டாக நீங்கள் வந்து மரியா ஹவுசிங்கை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.